அது எப்படி? பழக்கம் அப்படிங்கிற குணம் தீயது தானே? பழக்கங்கிறது ஒரு தீயது தானே? அந்த தீயதை நம்மிடம் நம்ம வந்து அந்த பழக்கங்கிறது தீயதை பழகி வச்சுக்குது உள்ளுக்குள்ள. அந்த பழக்கங்கிற குணம் இருக்கிறதுனாலதான் நான் தீயதை பழக்கி வச்சுக்குது. அது எப்படி பாசிட்டிவா மாறுது அப்படின்னு சொல்றீங்க? அப்ப பழக்கம்னா அது நெகட்டிவ் தானே, அது எப்படி பாசிட்டிவ் ஆயிடும்? அதே பழக்கம் அப்படிங்கிற தன்மை தான் நாம உடனடியா கெட்ட செயல்களுக்கு போக விடாமலும் தடுக்குது இல்லையா? நல்லதை நம்ம பழகி வைக்கும் போது அந்த கெட்ட செயல்களை போய் அங்கதான் அந்த போராட்டம். இந்த படத்துல வர பழைய படத்துல இந்த அம்பு எய்வாங்க, இந்த அம்பு எய்வாங்க, அங்க ரெண்டு பேர் அப்படியே பேலன்ஸ் ஆகி பஸ்பமாயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கெட்ட பழக்கங்கிறது வரும்போது நல்ல பழக்கங்கிறது போய் அதை செயல்படுத்த விடாம தடுத்துருது. அதுல எது வலிமை இருக்குதோ அது ஜெயிச்சிருது. எதை நீ வலிமையா பழக்கப்படுத்தி வச்சிருக்கோ அது வெற்றி பெறும். அந்த பக்கம் இருந்து ஒருத்தர் தேர்ல இருந்து அம்பு விடுவார், இந்த பக்கம் இருந்து ஒரு அம்பு விடுவார், ரெண்டும் ஒரு மியூசிக் ஒரு மியூசிக் கூட போய் அங்க அப்படியே நெருப்பு மாதிரி வரும். அப்ப ரெண்டும் பஸ்பம் ஆயிடும், ரெண்டும் பேலன்ஸ் ஆயிடும். இல்லைன்னா ஒண்ணு ஏத்திட்டு ஒண்ணு போகும். அந்த ஒண்ணு ஏத்திட்டு ஒண்ணு போற பழக்கமா நல்ல பழக்கத்தை நம்ம பழக்கி வச்சிருக்கணும். பழக்கங்கிறது வந்து அந்த அந்த பழக்கங்கிற ஒரு குணம் தான் ஒரு மனிதன் வந்து பழகிய நல்லதை விட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உதவுது. இயற்கையாவே அந்த நல்லதை ஒரு மனிதன் விட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் பழக்கங்கிற குணம், அந்த தன்மை. ஆனா அதே பழக்க தன்மையை அதே கருவியை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம தீயதை பழகி வச்சுக்கிட்டு அதை விட்டுறாம காப்பாத்தி வச்சுக்கிறோம். அதுதான் நம்ம Karma vinai பதிவுகளா இருக்கு. நம்ம Karma vinai பதிவுகள் உடம்புல எங்க பெஞ்சிருக்கு? நம்ம பழக்கத்துல இருக்குது.